السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் தொழுத தொழுகைகளையும் நோற்ற நோன்புகளையும் வழங்கிய சதக்காக்களையும் எல்லா நல்ல அமல்களையும் கபூல் செய்து அவைகளின் கூலிகளை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் பரிபூர்ணமாக வழங்கி புரிவானாக. அருமையான சகோதரர்களே, நேற்றைய தினம் சூரத்துல் அஅராஃபினுடைய நிகழ்வுகள், அது இறங்கியது சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் பார்த்தோம், கேட்டோம். அதை தொட்டு வருகிற சூரத்துல் அன்ஃபால், அதை தொடர்ந்து வருகிற சூரத்து தௌபா. சூரத்துல் அன்ஃபால் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமலான் மாதம் பிறை 17 பத்ர் யுத்தத்திற்கு பிறகு வழங்கப்பட்ட அருளப்பட்ட ஒரு சூரா. சூரத்துல் அன்ஃபால் முழுக்க அல்லாஹ் கரும்பொருளாக அதில் பேசக்கூடிய செய்தியே பதரை பற்றி, பத்ர் யுத்த களத்தினுடைய ஆரம்பம், அதனுடைய காரணம், என்னவெல்லாம் நடந்தது என்பது சம்பந்தமாக அந்த சூறாவில் அல்லாஹ் பேசுகிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த சூறாவை குறித்து இன்னும் ஒரு நாள் கழித்து பேசினால் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா பத்ருத்தம் நடந்த 17ஆம் ராவு வருது. அப்போ பேசும்போது இன்ஷா அல்லாஹ் இன்னும் கூடுதல் தகவல் சொல்லலாம். அதை தொடர்ந்து வருகிற சூரத்து தௌபா சுமார் 129 வசனங்களை கொண்ட இந்த சூரா. இந்த சூரத்துல் அன்ஃபாலுக்கும் சூரத்து தௌபாவுக்கும் இடையில ஒரு கனெக்ஷன் உண்டு. இந்த சூறாவை பற்றி சொல்லும் போது கரிய தேனி என்று சொல்வார்கள். இந்த ரெண்டு சூறாவும் நெருக்கமா இருக்கிறதுனால சூரத்து தௌபாவை பொறுத்த வரைக்கும் பிஸ்மில்லா சொல்லாமத்தான் தொடங்கும், அப்படித்தானே? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று தொடங்கும். ஏன் சூரத்து தௌபால பிஸ்மி சொல்லக்கூடாது என்பதற்கு ஒரு 3 காரணங்கள் சொல்லப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது ஒவ்வொரு உள்ளங்களில். எல்லா சஹாபாக்களும் மனப்பாடம் செஞ்சிருந்தாங்க, அப்படியே பாதுகாக்கப்பட்டிருந்தது. பெருமானாருடைய காலத்துக்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல குர்ஆன் அப்படியே இருந்து போகுது. நிறைய பேர்கள் ஹாஃபிதுகள்லாம் மூத்தாகிறாங்க, யுத்த களங்கள்ல கொல்லப்படுகிறாங்க. அதனால அதை ஒரு கோர்வை செய்தா நல்லா இருக்குமே இந்த கருத்து வைக்கப்பட்ட போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அதுக்கான ஏற்பாடு செஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலையும் இப்படி வைக்கப்பட்ட போது அதையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலையும் கோர்வை செய்யப்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை எழுத்து வடிவத்தில் கொண்டு வந்தாங்க. இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எழுத்து வடிவத்தில் கொண்டு வந்த போது அவர்கள் பிஸ்மில்லா எழுதவில்லை.
அதனால் பிஸ்மி இல்லை என்ற ஒரு காரணம் உண்டு. ஏன் அவங்க எழுதல அப்படிங்கிறதுக்கு ஒரு நீண்ட வரலாறு உண்டு. அதை சொன்னா டைம் ஆகிடும், இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் நேரம் கிடைக்கும் போது சொல்றேன். அப்ப அவங்க பிஸ்மில்லா எழுதல, குர்ஆன்ல அந்த சூரத்து தௌபாவை தன்னுடைய கையால் எழுதும் போது எழுதல, அதனால பிஸ்மில்லா இல்லை என்ற ஒரு காரணம். இரண்டாவது காரணம், சூரத்துல் அன்ஃபாலும் சூரத்து தௌபா இரண்டும் சேர்ந்து ஒரு சூரத், ரெண்டும் வெவ்வேறு அல்ல. சூரத்துல் அன்ஃபாலும் சூரத்து தௌபாவும் தொடராக வருகிற ஒரு சூரா, அதனால பிஸ்மில்லா இடையில எழுதப்படலை இந்த ஒரு காரணம். மூன்றாவது ஒரு காரணம், பிரபலமான காரணம் என்ன அப்படின்னா, சூரத்து தௌபா ரொம்ப அதிகமாக அதாபுகள் சம்பந்தமாக பேசுகிறான், தண்டனை சம்பந்தமாக அதிகமாக பேசுறதுனால அதனுடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லா சொல்லப்படவில்லை. காரணம், தண்டனையை பற்றி சொல்வதனால பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இரக்கமுள்ள அல்லாஹ், கருணையுள்ள அல்லாஹ் என்று துவங்க வேண்டாம் என்று பிஸ்மில்லா எழுதப்படவில்லை என்று இந்த மூன்று காரணம் சொல்லப்படுது. ஆக எப்படி இருந்தாலும் சூரத்து தௌபால நிறைய தகவல் உண்டு, நிறைய செய்திகள் பொதிந்து கிடக்கிறது. அதுல முக்கியமான ஒரு தகவல், இந்த ரெண்டு சூறாக்கள்லையும் வருகிற ஒரு நிகழ்வு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகரத்திலிருந்து மதீனாவுக்கு பயணம் செய்த அந்த ஹிஜ்ரத் என்கிற பயணம் இந்த சூறாவில் சொல்லப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் சஹாபத்துக்கும் ஏராளமான தொல்லைகள் கொடுக்கப்பட்டது. அப்படிதானே நமக்கெல்லாம் தெரியும். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் மணல்ல போட்டு அவங்க மேல கல் வைக்கப்பட்டு கடுமையான முறையில சித்திரவதை செய்யப்பட்டாங்க. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மர்ம பகுதியில வாள் ஏற்றப்பட்டது, அவங்களுடைய கணவர் கொல்லப்பட்டாங்க. எத்தனையோ சஹாபாக்கள் ரொம்ப கொடூரமான முறையில கொல்லப்பட்டாங்க. இந்த சஹாபாக்கள் மரத்துல தொங்க விடப்பட்டு, நீ முஹம்மதை ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்லி உன்னை விட்டுடலாம் நாங்க, இல்லை என் உயிரே போனாலும் நான் தீனை விடமாட்டேன் நாங்க கொல்லப்பட்டாங்க. இப்படி எக்கச்சக்கமான கொலைகள் ஆரம்ப காலகட்டத்துல பெருமானார் அவர்கள் அதையெல்லாம் பொறுத்தாங்களா இல்லையா? ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போறதுக்கான அறிவிப்பு வந்தபோது முதல்ல ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை எல்லாம் அனுப்பி வச்சாங்க. எல்லா சஹாபாக்களும் குடும்பத்தோட இரவுல போக ஆரம்பிச்சாங்க. இரவுல போய் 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 ஒரு கட்டத்துல மக்காவுடைய அந்த எதிரிகளெல்லாம் காலையில பார்த்தா ஒவ்வொரு வீடா காலியாகுதேன்னு பார்க்குறாங்க. இதனால அவங்களுக்கு ரெண்டு கவலை என்ன அப்படின்னா, ஒண்ணு ஊரு காலியா போகுது, நம்ம ஊர்ல நம்ம குடும்பம்னு சொல்றதுக்கு யாருமே இல்லாம போறாங்க. ரெண்டாவது, இவங்களெல்லாம் ஒரு புதிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவுல போய் இருந்து அங்க ஒரு பெரிய சக்தியாக உருவெடுத்து நம்மை தாக்கி விடுவார்களோ என்ற பயமும் இருக்கு. இதனால என்ன பண்ணாங்க தெரியுமா? வேற வழியே இல்லை, முஹம்மதுவை கொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொன்னுட்டா இந்த பிரச்சனை எதுவுமே இல்லாம போயிரும் சொல்லிட்டு அவங்க ஒரு ஆலோசனை ஏற்பாடு செய்யறாங்க. ரொம்ப நகைச்சுவையான ஆலோசனை அது.
தாருன் நதுவா அப்படின்னு சொல்லி ஒரு பில்டிங் அவங்களுக்கு உண்டு மக்கால. இன்னைக்கு அந்த பில்டிங் வந்து கக்கூசா இருக்கு. இன்னைக்கு அந்த பில்டிங்கு பாத்ரூமா இருக்கு. அந்த தாருன் நதுவாங்கிற பில்டிங்ல ஒரு பெரிய ஆலோசனை ஏற்பாடு செய்யறான். எல்லா கபீலாவுடைய கோத்திரத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் அங்க வரணும். எப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொல்லலாம், என்ன பண்ணலாம் என்பது சம்பந்தமான ஆலோசனை. ஒவ்வொருத்தனா ஐடென்டிஃபை பண்ணி உள்ள போறான். ஒவ்வொருத்தனா எல்லாம் கிளியர் பண்ணி நீ யாரு, நீ எந்த கோத்திரம், எந்த கோத்திரனுடைய தலைவர் எல்லாம் கேட்டு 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 ஒவ்வொருத்தனா உள்ள அனுப்பப்படுறான். திடீர்னு பார்த்தா ஒரு கம்பை மூடி ஒரு கிழவன் பார்க்கறதுக்கு நல்ல கம்பீரமான தோற்றமும் அழகு நிறைந்த தோற்றத்தோட ஒருத்தன் உள்ள வர்றான். நிப்பாட்டினாங்க, நீ எங்கேருந்து வர, எங்க போற அப்படின்னு. இப்போ அவன் சொன்னான், நான் நஜிது தேசத்துலேருந்து வரேன். நஜிதுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ரியாது. நான் நஜிது தேசத்துலேருந்து வர்றேன். சரி, உனக்கு இங்கே என்ன வேலை? ஏதோ முகம்மது ஏதோ பண்ண போறதாக நீங்கெல்லாம் திட்டம் போடுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். எந்த நிறைய ஐடியா இருக்கு, நான் உங்களுக்கு சொல்லி தருவேன் அப்படின்னா நீ உள்ள போன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டான். வந்தது யாரு? மேப்படியான் ஷைத்தான். உருவ மாற்றத்தோட கிழவன் தோற்றத்துல வந்தான். நல்ல வயசு முதிர்ந்த ஆள்னால நல்ல அனுபவங்களை சொல்லுவான்னு சொல்லிட்டு உள்ள அனுப்பிட்டாங்க. ஆலோசனையை துவங்கியது. முதல்ல அபுல் அஸ்வத் என்ற ஒருத்தன் ஒரு ஆலோசனையை சொன்னான். நம்ம பேசாம எதுக்கு இந்த முகம்மது வந்து உட்கார்ந்து நம்ம சண்டை வச்சுக்கிட்டு இருக்கணும், ஊரை விட்டு அனுப்பிடுவோமே, அவர் எங்கேயா போய் எதா பண்ணி என்னவாது செய்து அவர் பொழைச்சிக்கிட்டு என்னவாது ஆயிட்டு போட்டோம், அங்க ஒரு கூட்டத்தை கூட்டி எதா பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனையை முதல்ல அபுல் அஸ்வத் சொன்னான். உடனே ஷைத்தான் உட்காந்துட்டு சொன்னான், என்னப்பா நீ ஆலோசனை சொல்ற, என்ன நீ ஆலோசனை சொல்ற, இவரை வேற ஊருக்கு நீ நாடு கடத்தினா அங்க ஒரு பெரிய படையை உருவாக்கி அங்க ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இவருடைய அழகான பேச்சும் அழகு நிறைந்த முகமும் இதை பார்த்து ஒரு பெரிய கூட்டம் கூடி அங்கிருந்து கிளம்பி வந்து நம்மளை தாக்க மாட்டாங்களா? உருப்படியான அபிப்பிராயத்தை சொல்லுவான் பார்த்தா வீணா போன அபிப்பிராயத்தை சொல்ற, உட்கார் அப்படின்னா. பெரியவனால உட்கார்ந்துட்டார். திரும்ப இன்னொருத்தன் எழும்புனான், அபுல் புக்தரி என்று ஒருத்தன் எழும்புனான். அவன் எழும்பி சொன்னா, பேசாம இவருடைய கையை காலையெல்லாம் சங்கிலி போட்டு கட்டி ஒரு ரூமுக்குள்ள அடைச்சிருவோம் அப்படின்னு சொன்னான். அப்பவும் சைத்தான் சொன்னான், வீணா போன அபிப்பிராயமா இருக்கு, ஒரு நாள் இவங்களுடைய அனுயாயிகள் இவங்களை பார்க்காம இருந்தா கூட ஏங்கி தவிச்சு போயிடறான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேன்னு சொல்லி தேடி தேடி போறான். அப்படி இருக்கும்போது நீ ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு வச்சேன்னா இவங்க அந்த ரூமையும் உடைச்சிட்டு உள்ள போய் அவரை காப்பாற்றிட மாட்டாங்களா? வேற ஏதாவது அபிப்பிராயங்களை சொல்லி என்று அந்த ஷைத்தான் கூட்டத்துல கருத்து சொன்னான். அப்ப கடைசியா அபூ ஜஹல் எந்திரிச்சு, நான் ஒரு அழகான கருத்து வச்சிருக்கிறேன், நீங்க யாருமே அதுக்கு மாற்றம் தெரிவிக்க மாட்டீங்க, நான் சொல்லட்டுமா? உடனே எல்லாரும் சொன்னாங்க, அபுல் ஹைக்கம், அபுல் ஹைக்கம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க கருத்து சொல்லுங்க அப்படின்னா. அப்ப அபுல் ஹைக்கமான அபூ ஜஹல் ஒரு கருத்து சொன்னான். என்ன அப்படின்னா, நம்ம கோத்திரத்திலிருந்து ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒரு இளைஞர், வாட்டம் சாட்டமான நல்ல ஒரு இளைஞரை நாம் என்ன செய்வோம், தேர்ந்தெடுப்போம். அந்த இளைஞர்களுக்கு கையில நல்ல விஷம் பூசப்பட்ட ஒரு வாளை கொடுப்போம். அவங்க மொத்தமா சேர்ந்து முஹம்மதுவை வெட்டி கொல்ல. அப்படி கொலை செய்தா நம்ம யார் மீதும் என்ன செய்ய முடியாது, யாரும் எந்த விதமான போரும் தொடுக்க முடியாது, நம்மை தாக்க முடியாது, ஊரை விட்டு விலக்கி வைக்க முடியாது. நம்ம வேணா அவருக்கு வேக வேண்டி நம்ம அந்த குடும்பத்துக்கு நஷ்டஈடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சைத்தான் கை தட்ட ஆரம்பிச்சு. என்ன அற்புதமான ஒரு ஆலோசனை, இது வல்லவா ஆலோசனை, இது வல்லவா கருத்து, தலைவர்னா நீங்க தாங்க தலைவர் அப்படின்னு சொல்லி அபூஜஹல் கொஞ்சம் புகழ ஆரம்பிச்சான். ஒன்ன சபை கலைஞ்சது. ஒரு 17 இளைஞர்களை தேர்வு செய்தார்கள். நல்ல வாட்டஞ்சாட்டமான 17 குடும்பத்தை சார்ந்த இளைஞர்களை தேர்வு செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கொலை செய்யறதுக்காக வேண்டி முடிவு செய்யப்பட்டது. அல்லாஹ் விடுவானா? அல்லாஹ் விடுவானா? அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثَبِّتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ. நபிய நாயகமே, அந்த காஃபிர் கூட்டம் இருக்குது, ஒண்ணு உங்களை சிறை பிடிக்கணும், அல்லது உங்களை கொலை செய்ய வேண்டும், அல்லது ஊரை விட்டு துரத்த வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டினார்கள். வயம்குரூன, அவர்கள் சதி வேலை பார்த்தார்கள். அவர்கள் அப்படி சதி வேலை பார்த்தபோது வல்லாஹு கைருல் மாக்கிரீன், அல்லாஹ் அவர்களுக்கு எதிராக திட்டம் தீட்டினான். என்ன செஞ்சான் அல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சொன்னான், இந்த மாதிரி இந்த பொயிலோ உங்களை கொலை செய்யறதுக்காக வேண்டி முடிவு கட்டிருக்கானோ, நீங்க கையில பற்றக்கூடாது, குடி கட்டக்கூடாது, அதனால நீங்க மதீனாவுக்கு கிளம்புங்கன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த செய்தி வந்தது. பெருமானார் அவர்கள் மதிய நேர அபூபக்கர் தான் வீட்டுக்கு போறாங்க. எப்போ அபூபக்கர் தான் வீட்டுக்கு போனாலும் காலையில போவாங்க அல்லது மாலையில போவாங்க. அன்னைக்கு வழக்கத்துக்கு மாறாக ரசூலுல்லாஹ் மதியம் போறாங்க. அபூபக்கர் தான் வீட்டுல கதவு தட்டினப்போ யாரு? நான் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கேன்னு கதவை திறந்துட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ் இந்த நேரத்துல வந்திருக்கீங்களே? அது வேற ஒன்றும் இல்லை, அல்லாஹ் என்னை வந்து மதீனாவுக்கு போக சொல்லிட்டான். அபூபக்கர் தான் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் நீங்க மட்டுமா? இல்ல அபூபக்கரே, நீங்களும் சேர்ந்துதான். அபூபக்கர் திரும்ப கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் யார் சொன்னா? அல்லாஹ் தான் சொன்ன. அபூபக்கரையும் அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னானா? ஆமா அபூபக்கரை அல்லாஹ் அப்படித்தான் சொன்னான். ஒன்னு அபூபக்கர் தான் சந்தோஷம் தாங்க முடியல. அன்று முதல் அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டு வாசலை திறந்தே வைத்தார்கள். எப்போது நாயகம் அழைக்கிறார்களோ அப்போது புறப்பட வேண்டும் என்று சொல்லி அபூபக்கர் வாசல் திறந்தே இருந்தது. 2 குதிரைகளை சையதுனா அபூபக்கர் தயாராக வைத்திருந்தார்கள். ஒரு நாள் இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்படணும்னு சொல்றாங்க. அன்னைக்கு நைட்டு தான் அவங்க என்ன பண்றாங்க, கொலை பண்றதுக்காக வேண்டி அந்த இளைஞர்களை எல்லாம் ஒன்று கூட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுக்கு முன் வாசல் தான் நிப்பாட்டப்படுகிறார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாசல் வழியா தான் போகணும். பின் வாசல் வழியா போனா வரலாறு தப்பா பேசும், ஏன் அவர் பயந்து போனாருன்னு பேசும். இப்ப பெருமானார்கள் அந்த வாசல் வழியாகத்தான் பெருமானார்கள் புறப்பட்டு செல்ல வேண்டும். இப்ப அல்லாஹ் சொன்னா, நாயகமே, நீங்க வெளியில கிளம்பி போகும்போது அதுக்கு முன்னாலேயே பெருமானார் அவர்கள் படுத்து கிடக்கும் அந்த கட்டில்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படுப்பதற்காக ஏற்பாடு செய்தார்கள். இங்கே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சும்மா சொல்ல முடியாது. அந்த பெட்டு மரண படுக்கை, ரசூலுல்லாவை தாக்குறதுக்காண்டி வெளியே கூட்டம் நிற்கிது, நீங்க அங்க படுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் படுக்க வச்சு அதுல அவங்கள பெட்ஷீட்டை போட்டு போத்தவும் செஞ்சுட்டாங்க. இப்போ அபூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியில கிளம்பி போறாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தா வ மின் கல்ஃபிஹிம் சத்தா ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். அல்லாஹ் ஒரு படி மண் எடுக்க சொன்னான். மண் எடுக்க சொல்லி இந்த ஆயத்தையும் ஓதி ஸல்லல்லாஹு அலைஹி பெருமானார் மண் எடுத்து நாயகத்தை அவர்களுடைய முகம் நோக்கி அல்லாஹ் எறிய சொன்னான். பெருமானார் அவர்கள் ஒரு பிடி மண் எடுத்து வெளியே வந்து எரிஞ்சாங்க. எரிஞ்ச போது அங்கே இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுடைய கண்ணிலையும் போய் அந்த மண்ணு விழுந்தது. அவர்கள் பார்வை இல்லாமல் ஆனார்கள். பார்வை இல்லைன்னா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடந்து போறாங்க, அவங்களுக்கு முன்னாலேயே தான் கடந்து போறாங்க, ஆனா அவங்களால பார்க்க முடியல. கடந்து தான் போறாங்க, அவங்களால பார்க்க முடியல. மறுநாள் காலையில ஒருத்தன் வந்து சொன்னா, எப்பா நீங்க என்ன அவங்க வீட்டுக்கு முன்னால சுத்தி நின்னீங்களே, உங்களுக்கு இடையோட தானே அவர் போனார், நீ எப்படியா பார்த்த? நான் மலையில நின்று பார்க்குறேன், நீங்க எல்லாம் சுத்தி வானோட நிக்கிறீங்க, உங்களுக்கு முன்னால தான் அவர் போறார். இவனும் ரசூலுல்லாஹ் போனதுக்கு பின்னாலே நிக்கிறாங்க, ரசூலுல்லாவை கொல்றதுக்காக நிக்கிறாங்க. அல்லாஹ் தாலா அந்த செய்தியை குர்ஆன்ல சொல்லுவான், ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா. நபியே, நீங்க எறியும் போது நீங்க எரியல, வலாக்கின் அல்லாஹ் ரமா, ரப்பு எறிந்தான். அதனால தான் நீங்க ஒரு பிடி மண்ணெடுத்து எறியும் போது அத்துணை பேர்களுடைய கண்ணிலையும் அந்த மண்ணு போய் சேர்ந்ததற்கான காரணம் நான் எரிஞ்சேன் யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், நீங்க எரியல, நான் எரிஞ்சேன். அத்தனை பேருடைய கண் பார்வையும் இருந்தும் இல்லாததை போல நின்றது. ரசூலுல்லாஹ் கடந்து போனார்கள். அதுக்கு பின்னால வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் வந்து முட்டுக்கட்டையாக தூக்கி கொண்டு போய் ரசூலுல்லாஹ் இல்லை என்று தெரிந்ததற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாக்கினார்கள். அப்படி வரலாறு நீண்டு போகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு அங்கிருந்து அவர்களுடைய பயணம் துவங்கி ஹிஜ்ரா பயணம் செய்து பெருமானார் மதீனாவுக்கு போகிறார்கள். இடையில் ஏராளமான தகவல்கள் உண்டு. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தகவல்களை நாளை பார்க்கலாம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து குர்ஆனுடைய இந்த சுவாரஸ்யமான தகவல்களை படிப்பதற்கும் கேட்பதற்கும் அதன் மூலமாக இஸ்லாத்தின் மீது அளவு கடந்த ஒரு ஈர்ப்பு ஏற்படுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.